கோவை ரோட்டரி சங்கம் சார்பில் ஐ.எப்.ஆர்.எம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஸ்வரம் என்ற புதிய சாப்டர் துவங்கப்பட்டுள்ளது. இதன் தலைவராக குருசாமி தேர்வு செய்யப்பட்டார். கோவை ரோட்டரி சங்கம் சார்பில் பல்வேறு புதிய சாப்டர்கள் துவங்கப்பட்டு தன்னார்வ பணிகள் செய்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவை ரோட்டரி சங்கம் சார்பில் ஐ.எப்.ஆர்.எம் மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஸ்வரம் என்ற புதிய சாப்டர் துவங்கப்பட்டது. இதன் தலைவராக குருசாமி, செயலாளராக சரஸ்வதி மகேஷ், பொருளாளராக சமீர் அகமது ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். பல்வேறு சமூக பணிகளில் தங்களை ஈடுபடுத்தி வரும் ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் இசையோடு இணைந்து மன அமைதி, மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இந்த புதிய சாப்டர் உருவாகி உள்ளதாக அதன் புதிய தலைவர் குருசாமி தெரிவித்துள்ளார். மேலும் சுமார் நாற்பது முதல் ஐம்பது உறுப்பினர்கள் மட்டும் இணைத்து இசைக்கு முக்கியத்துவம் வழங்க உள்ளதாகவும், பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சாப்டர் உறுப்பினர் பாடல்களை பாடவும், இசை கருவிகளை வாசித்து மகிழ உள்ளனர் என தெரிவித்தனர். இந்த புதிய சாப்டர் துவக்க நிகழ்ச்சியில் ஐ.எப்.ஆர்.எம் குளோபல் தலைவர் பாடி ஐயர், ரத்தினம் குழு இயக்குனர் சீமா செந்தில், ஐ.எப்.ஆர்.எம் இந்தியா பொதுச் செயலாளர் அனிருத்தா நக்ஃபா அனிருத்தா நக்ஹவா மற்றும் மண்டல ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் ராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் குருசுவாமி. இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த ரோட்டரி கிளப் வந்து ஐ.எப்.ஆர்.எம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸ் ஸ்வரம் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு புது சாப்டர் இங்கே இன்றைக்கி வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த சாப்டர் வந்து இனாக்ரேட் பண்ணுறதுக்காகவும் நடத்தி கொடுக்குறதுக்காகவும் மும்பையிலிருந்தும் மற்ற நார்த் இந்தியாவிலிருந்தும் எங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் இங்கே வந்திருக்காங்க. இதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக்கை எல்லா இடத்துலையும் பரவ பரவி அதை நல்ல வகையில் எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் எங்களோட கருத்து. ஈவன் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கூட அதெல்லாம் சேர்த்திங்க கூட இதை எடுத்துகிட்டு வர போகிறதா பிளான் இருக்குது. இதன் மூலம் வந்து ஒரு நட்புணர்வையும் ஒரு பீஸையும் அமைதியையும் இங்கே வந்து நிலைநாட்டணும் அப்படிங்கிறது எங்களோட கொள்கையாக இருக்குது. அதுக்காக இன்றைக்காக இந்த இன்ஸ்டலேஷன்ஸ் நடக்க இருக்குது. Thank you very much. இங்கே வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு புது மெம்பர் வரைக்கும் இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேரியன்ஸு. இந்த சாப்டரை வந்து அப் டு ஒரு நான் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி நம்பர் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு அதோட குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதா பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ ஒன்ஸ் இந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி நம்பர்ஸை வந்து டச் ஆகிடுச்சு அப்படின்னா இன்னொரு புது சாப்டர் இங்கே இதே இடத்துல வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ் ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம்.